அருமையான நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, மற்றும் என்னை இங்கு அழைப்பதற்கு உதவியாக இருந்த என்னுடைய இனிய நண்பர், என்னுடைய தமிழம்மா, இங்கே வந்தது தான் தெரியுது.
இல்ல இல்ல எனக்கு தான் வீடியோ போட்டோ.
என்னுடைய இனிய நண்பர் பேச்சாளர், அவங்களும் நானும் வந்து மக்கள் டிவியில் பேசினோம். அது மாதிரி எல்லாமே இங்கே வந்த உடனே எல்லாம் எங்களுக்கு அறிமுகமான முகமாகவே இருக்குது. அதோட பசங்களை பார்க்கக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த பிள்ளைகள்லாம் மிகவும் அறிவார்ந்த பிள்ளைகள்னு நினைக்கிறேன். என்னப்பா சந்தேகம் இல்லையா? நல்ல பிள்ளைங்க தான் நீங்களாம், அறிவார்ந்த பிள்ளைங்க. இப்போ உங்கள் ரெண்டு பேரும் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன போட்டி. யார் வந்து நான் பேசுறத கூர்ந்து கவனிச்சு கடைசியில் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றீங்கன்னு பார்ப்போம். சரியா? பார்க்கணும். இந்த பசங்கள்லாம் பொறுமைசாலின்னு சொல்லி இந்த பிள்ளைங்க சொல்லுது, இல்லை இந்த பிள்ளைங்க தான் பொறுமைசாலின்னு இந்த பசங்க சொல்றாங்க. யாருன்னு பார்ப்போம். திறமையா கவனிப்பீங்களா? கவனிப்பீங்க. ஆ சரி, மகிழ்ச்சி. உண்மையிலே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அன்பான மாணவ செல்வங்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரியுள்ள இந்த ஊரினுடைய தலைவர் அவர்களே, இன்னும் சிறப்பு விருந்தினர்கள் சில பேர் போயிட்டு இருக்காங்க, இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். அது யாருன்னு தெரியல, பார்த்துக்குவோம். பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் தலைவர் அவர்களே, பள்ளி மேலாண்மை குழு அலுவலர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, அனைவரையும் இங்கே இருந்தாலும் இல்லைனாலும் வருக வருக என வரவேற்று வணங்கி மகிழ்வதில் பெருமை அடைகின்றேன். எனக்கு ஒரு செயல் ரொம்ப பிடிச்சது தம்பி. என்ன அப்படின்னா, உங்களை மாதிரி பிள்ளைங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது.
எப்புட்றா எப்புட்றா
ஏன்னா எனக்கு வாழ்க்கையில் என்னன்னா, நான் காலைல எழுந்திரிக்கிறதுலேருந்து படுக்கிற வரலையும் பசங்களோடய வாழ்கின்றாள். காலையில் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரலையும் கராத்தே கிளாஸு, சிலம்பம் கிளாஸு, அது முடிஞ்ச உடனே பள்ளிக்கூடம், அது முடிஞ்ச உடனே தனிப்பயிற்சி நிலையம்னு பத்து மணி வரலையும் இப்படி பசங்களோடய வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆள். லீவு நாலு நாளும் அப்படி தான். அதனால் இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கின்ற ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு ரெண்டு பேரும் ஏற்படுத்தி தலைமை ஆசிரியர் அவர்களும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய சார்பாக மகிழ்ச்சியவோ நன்றியவோ தெரிவிச்சுக்கிறேன். நாம நீ கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். நாம யாருங்கிறத நாம இன்னைக்கு நினைவுபடுத்த வேண்டிய இந்த காலத்துல இருக்கோம். உலகத்துல பிற மொழிகள்லாம் இருக்கு இல்லையா? இப்ப ஆங்கிலம் கத்துக்கிறீங்க, ஏன் கத்துக்கிறீங்க? ஏன் கத்துக்கிறீங்கன்னா ஏ ஃபார் ஆப்பிள், கரெக்டா சொல்றீங்க பாரு. எல்லா மொழியில என்ன சொல்லுவாங்கன்னா, பொருள்களை அடையாளம் காட்டி தான் அந்த எழுத்துக்களை காட்டுவாங்க. எப்படி காட்டுவாங்க? ஒரு பொருளை A for apple, B for ball இப்படின்னு காட்டுவாங்க. ஆனா உலகத்திலேயே அறத்தை அடையாளம் காட்டி, நல்லா காதுல வாங்கிக்க, அறத்தை அடையாளம் காட்டி அகரத்தை சொல்லிக் கொடுத்த ஒரே இனம் எதுன்னா அதுதான் தமிழினம். அறம் செய்ய விரும்பு. ஆனாங்கிற ஆஹ் பத்தியா நான் சொன்ன உடனே சொல்றீங்க பாரு. ஆனான்னு சொன்ன உடனே நம்ம என்ன சொல்றாங்க, அறம் செய்ய விரும்பு.
அடுத்த வரையும் நான் சொல்லாமலே சொல்லிடலாம். ஆனா படிக்கக்குள்ளேயே நம்ம என்ன செய்யறோம்? அறம்னா என்னங்க? இன்னைக்கு சமுதாயத்துல அறம்ங்கிறது உண்மையிலே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கா புரியலையா? நம்ம நண்பர் எனக்கு தலைப்பு ஒண்ணு சொன்ன கேட்டேன், சொன்னாப்புல. நான் என்ன தலைப்பு இதுல பார்க்கல, அறம் வளர்த்த தமிழ் அப்படின்னாப்புல. சரி பரவாயில்ல பேசுவோம் அப்படின்னு. ஏன்னா சதா நம்மளுடைய வாழ்வியல் ஒன்றா இருந்த ஒன்று. ஒரு குழந்தை பிறந்த உடனே உங்க வீட்டுல சின்ன அனுபவம் இருக்கான்னு பார்ப்போம். ஒரு குழந்தை எழுந்திரிச்சு உட்கார ஆரம்பிக்கும். அப்பதான் முகம் பார்க்கும், பேசும், அப்பா அம்மான்னு பேசும், நடக்க கூட ஆரம்பிச்சிருக்காது. அந்த சமயத்துல அந்த குழந்தை கையை பிடிச்சி முழங்கையால சோறாக்கி குழம்பு வச்சு பருப்பு கறி என்னென்னமோ சொல்லி, இது அப்பாவுக்கு என்ன சொல்லுவாங்க, இது அம்மாவுக்கு, இது தாத்தாவுக்கு, இது பாட்டிக்கு எல்லாம் கொடுத்துட்டு நீ எப்படி வச்சுக்கணும், கிச்சு கிச்சு பண்ணுவாங்க. நண்டு ஓடுது நரி ஓடுது பார்த்துருக்கியா? ஏய் தம்பி சேட்டை வேணாம் ராஜா. இப்ப நீ நினைச்சு பாரு, ஒரு அற கருத்துக்களை எந்த வயசுல சொல்லி கொடுக்குறாங்க, அது பேச ஆரம்பிக்கின்ற பொழுதே, நல்லா காதுல வாங்கிட்டியா, அந்த குழந்தை எப்ப பேச ஆரம்பிக்குதோ அப்பயே நீ அடுத்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வாழைப்பூ மாதிரி மூஞ்ச வச்சுக்க கூடாது. வாழைப்பூ பாத்திருக்கியா, மூஞ்சி கூரா இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துட்டு என்னை புடிஞ்சிக்கிச்சுன்னா மூஞ்சி அப்படி மூணு வச்சுக்க கூடாது. நீ சிரிக்கணும்னு பொய்யாலாவது கிச்சு கிச்சு மூட்டையாவது சிரிக்க வைப்பாங்க. ஏன்னா அது பெரிய பிள்ளையானதும் பிறருக்கு கொடுக்கணுங்கிற சிந்தனையை சின்ன வயசுல விதைச்சாங்க. இதுதான் அறம்னு பேர். இந்த அறம் என்பது நம்ம தமிழர்கள் வாழ்க்கை முறையை வகுத்த நான்கு வகை கோட்பாடுகள். அறம், பொருள், இன்பம், வீடு. இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வினுடைய இலக்கணமா இலக்கியமா இருந்தது. இதுக்காக ஏராளமான இலக்கியங்கள் எழுதினாங்க. தமிழ்ல உள்ள நீதி நூல்களுக்கு பஞ்சமே இல்லை. உலகத்திலேயே அதிகமாக நீதி நூல்கள் தோன்றிய ஒரு மொழி எதுன்னா அது நம்ம தமிழ் மொழி தான். தமிழ் மொழியில இருக்கிறது மாதிரி நீதி நூல்கள் எந்த மொழியிலும் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா உலகத்துல மொழியினுடைய ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க பத்தாயிரம் ஆண்டுகள்ங்கிறாங்க. இப்ப வந்து ஐம்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான மொழி அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த அருமையான ஒரு மொழியினுடைய சிந்தனை வளங்களையும் சீரிய செம்ம செம்மையான வழி நடத்துகின்ற பண்பையும் நாம படிக்கின்ற பொழுதே நாம மனசுல அது விதையாக உழ வேண்டும், விழ வேண்டும். அது உங்களை மாதிரி பிள்ளைங்களுக்கு சொன்னோம்னா தான் அது போய் சேரும். ஏன்னா நீங்க எல்லாம் அறிவார்ந்த பிள்ளைங்களா இருக்கீங்க. நான் பார்க்கக்குள்ளே உங்களுடைய பார்வையை பார்த்தாலே தெரியுது. வரக்குள்ளே பிள்ளைங்க நீங்களா வணக்கம் சொல்லாமலே வணக்கம் வைக்கிறீங்க. சில பிள்ளைங்க வந்த உடனே நீங்க தான் பேச வந்துட்டீங்களான்னு கேட்குறீங்க. இதுதான் ஒரு நல்ல பண்புகள், தெரியுதா இல்லையா? அப்ப நல்ல பண்புகள் உள்ள உங்ககிட்ட சொன்னோம்னா நீங்க பத்து பேருக்கு சொல்லுவீங்க, நீங்க அது மாதிரி வாழ்வீங்க அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். செய்வீங்களா? இப்ப நாம வந்து உங்களை ரொம்ப எல்லாம் பயமுறுத்த மாட்டோம், பயப்படாதீங்க. என்ன அப்படின்னா அறம்னா என்னன்னு தெரியுமா? அறம் செய்ய விரும்புங்கிற பாட்டை சொன்னீங்க, அதுக்கு பொருள் தெரியுமா?
தெரியுமா ராஜா? சரி, ஆமா, அதுக்கு மேல இருந்த மாதிரியா கொஞ்சோண்டு சொல்லிட்டு உள்ள போவோம். ஆ? ஒரு மனிதன் அறம் என்பது பிறருக்கு உதவுகின்ற எண்ணம், பிறருக்கு நல்ல சொற்களை பேசுவது, நல்லவற்றை சிந்திப்பது.
நல்லது.
அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு நீ நினைச்சின்னா நீ நல்லா இருக்கணுங்கிறது யாரையும் மாற்றி அமைக்கவே முடியாது. என் மனசுல நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நான் நினைக்க உள்ள இதுல இருந்து வர்ற எண்ண அலைகள் இருக்குல்ல, இந்த எண்ண அலைகள் எப்படி இந்த பூமி ஈர்ப்பு விசையால் இயங்குதுங்கிறது உண்மையா இல்லையா? மேல விட்டஞ்ச பொருள் கீழே விழுதா இல்லையா? அது போல நம்ம எண்ண அலைகள்ல என்ன எண்ண அலைகளை வெளியிடுறோமோ அதை அது ரெண்டு மடங்காக்கி நமக்கு தரக்கூடியது. நாம நல்ல எண்ணங்களை, பிறர் நல்லா இருக்கணுங்கிற எண்ணங்களை நம்ம விதைச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை சுத்தி நடக்கிறதெல்லாம் நல்ல நிகழ்வுகளாகவும், நல்ல நண்பர்கள் கூடுவாங்க, நல்ல உறவினர்கள் இருப்பாங்க, நல்ல செயல்கள் நடக்கும், மகிழ்ச்சியா இருக்கலாம். இது மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த நல்ல எண்ணங்களை சின்ன பிள்ளையில அறம் செய்ய விரும்பு, நீ செய்யலனாலும் பரவாயில்லடா விரும்பு அப்படின்னாங்க. ஏன்னா கட்டாயப்படுத்தக்கூடாது எதையுமே, நீ விருப்பத்தின்பால் செய்யணும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆத்திச்சூடின்னு ஒரு நூல் இருக்குல்ல, அதுல ஒரு நூத்தி ஒன்பது ஆத்திச்சூடி இருக்கு. இந்த நூத்தி ஒன்பது ஆத்திச்சூடிக்கும் அதனுடைய சூட்சமங்கள் எல்லாம் ஒரு புத்தகமா எழுதியிருக்கேன். அதை வந்து புத்தகம் போடுற பணியில இருக்கேன். அதை பிளாகர்ல போட்டுட்டு வலைதளங்கள்ல போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் படிச்சு, நேற்று ஒரு பதினோராவது பையன், பதினோராவது வகுப்பு படிக்கிற பையன் அதை படிச்சுட்டு, நானே நாமு வெங்கடசாமி நாட்டார் வந்து அதுக்கு உரை எழுதியிருக்காரு. நானே இன்னும் படிக்கல, உண்மையா சொல்றேன். நான் யார் உரையும் படிக்கல, நான் உரை எழுதியிருக்கேன். அந்த பையன் பதினொன்னாவது தான் படிக்கிறான் எங்க பள்ளிக்கூடத்துல. அவன் படிச்சுட்டு இதுக்கு முன்னாடி வந்த உரையெல்லாம் அவன் படிச்சு பார்த்துட்டு அதை விட இது எந்தெந்த வகையில சிறப்பா இருக்குன்னு ஒரு கட்டுரை ஒண்ணு எழுதியிருக்கான். அறங்கட்டுப்பம் குழுவில் பார்த்தீங்களா? அந்த குழுவில் போட்டிருக்கீங்களா? அதில் போட்டு பேசியிருக்கான். அது மாதிரி ஒரு நல்ல சிந்தனையாளர்கள் எந்த வயசுல தோன்றுவாங்கலாம் இல்லை, சின்ன பிள்ளையிலும் இருப்பாங்க. புரியுதா இல்லையா? நீங்க சின்ன பிள்ளைன்னு நினைக்க கூடாது. நாளைய தலைமுறை நீங்க தான், வளர்கின்ற சமுதாயம் தான் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. அப்ப நல்ல எண்ணங்களை விதைக்கின்ற ஒரு நூலாக ஆத்திச்சூடின்னு ஒரு நூல் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு ஆத்திச்சூடி, வாழ்க்கை பூரா ஒரு ஆத்திச்சூடி படி வாழ்ந்தா கூட நாம மிகப்பெரிய அளவுக்கு அறிவாளியா வளர முடியும், அன்பா வளர முடியும், வாழ்க்கையா வளர முடியும். இப்பெல்லாம் நம்ம படிக்கிறோம்ல, இந்த கல்விங்கிறது என்னங்க அப்படிங்கிறத ஒரு அழகான எடுத்துக்காட்டாக கம்பர் சொல்லுவார். கல்விங்கிற விதை வந்து நம்ம மனசுல விழணும். நல்லா பேசுறது நல்லா கவனிச்சுக்க. கல்விங்கிற விதை நாம மனசுல அறிவுல விழ வேண்டும். இது விழுந்த உடனே அது முளைச்சி வரும். ஒரு விதை மண்ணுல விழுந்தா முளைச்சி வருது இல்ல, அது போல நீ படிக்கின்ற ஒரு வார்த்தை நம்ம அறிவுல புகுந்து அது மரம் மாதிரி வளரணும். வளர்ந்த உடனே பல கிளைகள், ஒரு மரத்தை பார்க்குறோம், வேப்ப மரத்தை பார்க்குறோம், நிறைய கிளைகள் போகுது இல்ல, அது போல கேள்விங்கிற கிளைகள் உங்களுக்குள்ள எழணும். எதை படிச்சாலும் யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏத்துக்காம எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னார் வள்ளுவர். உண்டா இல்லையா? அப்ப மெய்ப்பொருளாகிய அந்த உண்மையான பொருள் என்னன்னு தேட ஆரம்பிக்கணும். அதுக்கு பேர் தான் கேள்வி அறிவு. முதல்ல சின்ன பிள்ளையில நீங்க என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும். அந்த கல்விங்கிற விதை உங்க மனசுல விழணும். அது விழுந்ததுக்கு அப்புறம் அது கேள்வி கேட்கணும். ஏன்னா இந்த உலகத்துல வளர்ந்த அத்தனை பேருமே கேள்வி கேட்டதுனால தான் வளர்ந்தாங்க. இதை ஒரு அழகான திரைப்பட பாட்டுல கண்ணதாசன் எழுதினார். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் எதுவும் இல்லை. இந்த பாட்டு நீங்களாம் பழைய பாட்டெல்லாம் கேட்க மாட்டீங்க, அதுல இருக்கும். எதுவா இருந்தாலும் எந்த வளர்ச்சியா இருந்தாலும் ஏன்கிற கேள்வி இருந்தால்தான் அந்த வளர்ச்சி பெறும். இதுக்கு உனக்கு புரியுற மாதிரி எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு பையன், மூணு வயசு பையன். எத்தனை வயசு பையன்? மூணு வயசு பையன். அவங்க மாமா வந்து அவருக்கு ஒரு கடிகாரம் வாங்கி கொடுத்தாரு. என்ன வாங்கி கொடுத்தாரு? கடிகாரம் வாங்கி கொடுத்துருக்காரு. இரவு எட்டு மணிக்கு கொண்டாந்து கொடுத்துருக்காரு. இந்த பையன் இந்த கடிகாரத்தை பார்த்துக்கிட்டு இரவு முழுவதும் தூங்கவே இல்லையா. மறுநாள் காலையில இவர் வந்திருக்காரு. அவன் பார்த்துருக்கான், பார்த்துட்டு முழிச்சுக்கிட்டே இருந்திருக்கான். என்னடா கடிகாரம் ரொம்ப பிடிச்சிருக்கா, என்ன விடிய விடிய கடிகாரத்தை பார்த்துட்டே இருந்த அப்படி மாதிரி தெரியுது, கண்ணுல தூக்கமும் தெரியுது அப்படின்னாராம். இல்ல அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம், இந்த கடிகாரத்துல இந்த முள்கள்லாம் இருக்குல்ல, எல்லாம் ஒரே பக்கமா சுத்துது, ஏன் ஒண்ணு இப்படியும் ஒண்ணு இப்படியும் மாறி மாறி சுத்த மாட்டேங்குது அப்படின்னு மூன்று வயசு பையன் கேட்டான். இந்த கேள்வி அறிவு தான் உலகத்துல மிகப்பெரிய விஞ்ஞானியாக பின்னாளில் அவன் பேசப்பட்டான். புரியுதா இல்லையா? பள்ளிக்கூடத்துல இடைவெளி நேரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இடைவெளி நேரத்துல பார்த்தா இவனை காணுமா, பெல் அடிச்ச உடனே நீங்களாம் வந்துடுவீங்களா, நல்ல பிள்ளைங்க உடனே வந்துடுறீங்க. ஆனா அந்த பையன் கொண்டு போய் சேர்த்த உடனே அஞ்சு வயசுல அவன் உள்ள வரமாட்டானா. இவன் எங்கடா இருக்கான்னு தேடிட்டு போகணுமா ஆசிரியர்லாம். ஏதாவது ஒரு செடி குத்துல உட்காந்துக்கிட்டு அந்த செடியோட இலைய கிள்ளி சூரிய ஒளியில பார்த்துக்கிட்டே இருப்பானா. அதுல உள்ள நரம்புகள்லாம் எப்படி ஓடுது, இது ஏன் இப்படி ஓடுது அப்படின்னு அந்த கேள்வி கேட்கின்ற ஆற்றல் தான் பின்னால் அவனை மிகப்பெரிய விஞ்ஞானியா அந்த உலகம் பார்த்தது. அது போல நாங்க சொல்றோங்கிறத ஆசிரியர்கள் நாங்க சொல்ல உள்ள நீங்க அதை கேட்டு ஏன் இது நடக்குது, எதற்காக நடக்குது, இப்போ ஒரு பையன் கீழே போறான், வண்டியில வேகமா போறான், கீழே விழுறான், ஒரு விபத்து வருது, ஏன் ஒரு குடும்பத்துல துன்பம் வருது, ஏன் ஒரு குடும்பம் மகிழ்ச்சியா இருக்காங்க, இது எல்லாமே அறம்னு சொல்லி கொடுத்ததுதான் தமிழ். தெரியுதா? அப்ப இந்த கேள்விங்கிற பல கிளைகள் எங்க பெருகணும், நிறைய கிளைகள் உண்டாகணும். நீ ஒரு வார்த்தையை படிச்சின்னா நிறைய கேள்விகள் உன் மனசுல எழணும். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தவம் இருக்கணும். என்ன இருக்கணும்? தவம்னா தியானம் பண்ணணும். மனசை அடக்கி ஒரு நேரத்துல உட்கார்ந்து இருக்கணும், சுவாசிக்கணும். நிமி நிமிர்ந்து உட்கார்ந்து மனசை அடக்கணும். மனசை அடக்க உள்ளதா நமக்கு புரியாத கேள்விகள்லாம் பதில் புரியும். பேசுறது புரியுதா? நம்ம முன்னோர்கள் நிறைய தியானத்தின் மூலம்தான் இவ்வளவு கோள்களும் எங்கெங்க இயங்குது போகுது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாங்க. அது போல தவம்ங்கிற தழை அந்த மரத்துல தழை உண்டாகணும். என்ன தழை? தவம்ங்கிற தழை உண்டாகணும். புரியுதா இல்லையா? அது மாதிரி இருக்க உள்ள அங்க ஒரு மலர் மொக்கு வைக்கும், அரும்பு விடும். பாத்திருக்கியா? அந்த அரும்புக்கு என்ன பேருன்னா அதுக்கு பேர் தான் அன்பு. உனக்கு என்ன தோன்றணும், இந்த கல்வி எதெல்லாம் உண்டு பண்ணணும்னு பாத்துக்க. அங்க அன்புங்கிற ஒரு அரும்பு அங்க துளிர்விட வேண்டும். உங்ககிட்ட உங்க அப்பா அம்மா மேல உனக்கு அன்பு, பக்கத்து வீட்டுக்காரங்க மேல அன்பு, எய்த்த வீட்டுக்காரங்க மேல அன்பு, ஆசிரியர் மேல அன்பு, நீ பாக்குறவங்கெல்லாம் அன்பு செலுத்தினீன்னா அந்த அன்பானது விரிய உள்ள அது அருளாக பரிணமிக்கும். பேசுறது புரியுதா தம்பி? அன்பு பெருக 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 வள்ளலார்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கியா? இந்த வள்ளலார் வந்து பயிர் ஒரு நாள் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அந்த நடந்து போகல ஒரு பயிர் தண்ணி இல்லாம வாடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே மனசு பூரா வாடினேங்கிறார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், நீடிய பிணியால் நேருற கண்டவரை நினைத்து நெஞ்சம் உருகினேன். துன்பப்படுறால நோயால அவனை பார்த்து என் நெஞ்சமெல்லாம் உருகிச்சுறாங்கிறார். அப்ப இதுதான் அன்பு, இதுதான் மனித நேயம். இது என்ன ஆகும்னா அன்பு பெருக பெருக பெருக, இப்ப நீ பக்கத்து வீட்டுக்காரங்க ஏத்து வீட்டுக்காரங்க மேல வச்சிருந்தா அன்பு. நாம இங்க இருக்கோம், ஆப்பிரிக்காவில ஒரு குழந்தை வந்து அடிபட்டு போகுதுன்னு வச்சுக்க, அடாடா இந்த குழந்தை அடிபட்டு போச்சே நீ வருத்தப்பட்டீங்கன்னா உன் கண்ணுல தண்ணி ஒடியாந்ததுன்னா அதுக்கு பேர் அருள்னு பேர். புரியுதா? இந்த அன்பும் அருளும் பெருகின்ற பொழுது அது அறச்சிந்தனையாக மலரும். அது எப்படி மலரும்? அறச்சிந்தனையாக மலரும். அப்ப அறம் என்ற ஒன்று சொல்றதுன்னா நேர் வழியில் நடப்பது, நேர்மையாக வாழ்வது, உண்மையாக பேசுவது, ஒழுக்கமாக இருப்பது, பிறர் பொருள் மேல் ஆசைப்படாமல் இருப்பது, இப்படி எல்லா கட்டமைப்புகளும் தமிழ்ல கொட்டி கிடக்கு. அதுக்கும் ஒரு ஒரு இலக்கியம். வாய்மையில் சிறந்த வாலி இல்லை, உண்மையை பேசுற அதுதான் பிறந்ததுன்னு ஹரிச்சந்திர புராணம் சொல்லுது. பிறன்மனை நோக்கின் கிளையோடு கெடுப ராமாயணம் சொல்லுது. மண்ணாசை பட்டம்னா பொறாமையும் மண்ணாசையும் கூடாதுன்னு சொல்லுது மகாபாரதம். இத மாதிரி ஒவ்வொரு இலக்கியமும் ஒரு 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 சின்ன சின்ன கருத்தை வளர்த்ததுக்காக மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. பேசுறது புரியுதா எல்லாருக்கும்? அப்படிப்பட்ட இந்த இலக்கியங்கள் தமிழ்ல கொட்டி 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 கிடக்கு. இப்ப அறம் என்பது மலர்ந்ததுன்னா, அறம் என்பது மலர்கின்ற பொழுது நீ யாரையும் ஏமாத்த மாட்ட, நீ யாருகிட்டையும் யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்ட, உனக்கு துன்பம் கண்டிப்பா வராது. உனக்கு என்ன வராது? துன்பமே வராது. அப்ப இந்த அறச்சிந்தனை வளர வேண்டும். சரி, அங்க அறம்ங்கிறது மலர் மலர்ந்துருச்சு. இப்ப அங்க ஒரு கனி கிடைக்கணும்ல, அந்த கனி என்ன கனின்னா அதுதான் பேரின்ப கனி. இந்த மனித பிறவில மட்டும்தான் மீண்டும் பிறக்காத பேரின்ப நிலையை அடைய முடியும்னு எல்லாரும் விரும்பினாங்க. அதாவது இந்த உலகத்துல இந்த மனித பிறவி முக்தி அடைவதற்காக உள்ள அரிய பிறவி. இந்த பிறவில மட்டும்தான் நாம பிறவாத நிலையை அடைய முடியும். அதனால மீண்டும் பிறவாத பேரின்ப நிலை, அந்த பேரின்பம்னா என்னங்க, சிற்றின்பம்னா என்னங்க, நமக்கு தெரியாது. நீங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்கன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு பேர்ல போட்டி.
இப்ப பேரின்பம்னா என்ன உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்ல. பேரின்பம்னா கரும்பு உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
ஆ
பிடிக்கும். ஒரு லாரி கரும்பை கொண்டாந்து வச்சு நீ சாப்பிடனா உன் வாய் என்ன ஆகும்?
பல்லு கூச ஆரம்பிச்சிடும்.
ரத்தமா ஊத்த ஆரம்பிச்சிடும், வாயெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். உண்டா இல்லையா? அப்ப முதல்ல இனிப்பா இருக்கிறது முடிவில் அது என்னமா மாறுது? துன்பமா மாறுது, துன்பமா மாறுது. உண்டா இல்லையா? எந்த ஒரு எந்த ஒரு இன்பம் தொடர்ந்து செய்யக்குள்ள அது துன்பத்தை தருதோ அதுக்கு பேரு சிற்றின்பம்னு பேர். எவ்வளவு நேரம் செஞ்சாலும், எத்தனை நாள் செஞ்சாலும், எத்தனை ஆண்டுகள் செஞ்சாலும் அது நமக்கு இன்பத்தை தருதுன்னா அதுக்கு பேரு பேரின்பம்னு பேர். அதனாலதான் ஔவையார் என்ன சொல்லுவாங்கன்னா, உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். சீதக்கலப பாட்டுல, சீதக்கலப செந்தாமரை பூ பாதச்சிலம்ப பலைசை பாட அந்த பாட்டுல உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் அப்படிமா. அப்படிப்பட்ட இந்த அறக்கருத்துகள், இந்த அறக்கருத்துகள் படி வாழ்ந்த நாம இன்றைய சூழ்நிலை அறத்தின்படி வாழ்கின்றோமா அப்படின்னா தயவு செய்து கேள்விக்குறியா வந்துடுச்சுப்பா. காதுல விழுதா? இந்த கேள்விக்குரிய நீங்க மாத்தல அப்படின்னா மகிழ்ச்சியை இழந்த சமுதாயமா நம்ம சமுதாயம் அல்லல் பட ஆரம்பிச்சிரும். காதுல விழுதா? மகிழ்ச்சியா வாழ்வதற்கு தானே இந்த பிறவி. இந்த பிறவியில மகிழ்ச்சி வேணும்னா இந்த அறம்ங்கிற சிந்தனை உங்கள் மனதில் விதைக்கப்பட வேண்டும். நான் தருணை சொல்லிட்டு இருப்பேன் சின்ன வயசுல, பன்னெண்டு வயசுல தருணையும் கிராமத்துல இருந்து நல்லா காதுல வாங்கி தம்பி, உங்களுக்காக தான் பேசுறேன். கிராமத்துல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தொண்ணூத்தி ஆறு வயசு, எத்தனை வயசு? தொண்ணூத்தி ஆறு வயசு தம்பி ஒரு பாட்டிக்கு, வளர்ந்த பாட்டி, முது வளைஞ்சு போன பாட்டி, மாங்காய் கூட நிறைய எடுத்துக்கிட்டு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டு நேரா வருவாங்க. எங்க அம்மா பேரை சொல்லி அதை இறக்கி வையும்பாங்க. இறக்கி வச்சுட்டு தண்ணி கொண்டாம்பாங்க. எங்க அம்மா தறி நெசுக்கிட்டு இருப்பா, தண்ணி கொண்டாடுவாங்க. சீக்கிரம் தான் தண்ணி கொண்டாடுவாங்க. அந்த தண்ணி கொண்டாட இழுக்கிற வாட்டு, தறியில வாட்டு இழுக்கிறதுன்னு ஒண்ணு சொல்லுவோம், நெசுக்கிட்டு இருப்போம். அதை நெசுக்கிட்டு போகக்கூடாது, நிறுத்திட்டு உடனே இறங்கி ஓடணும். ஏன் அப்படின்னா எந்த சூழ்நிலையும் தண்ணி கேட்குறவங்க நல்லா காதுல வாங்கிக்க தம்பி, தண்ணி கேட்குறவங்க அந்த விளிம்புல கூட கேட்கலாம். நீ ஒரு நிமிஷம் தாமதமா இருந்தா அவங்க உயிர் போயிடுச்சுன்னா உன் தலைமுறையை அதை பாதிக்கும்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க. எப்படி தண்ணி மட்டும் யாராவது கேட்டா உடனே ஓடி போய் கொண்டாந்து கொடு, எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல போட்டுடு, அதை அப்புறம் பார்க்கலாம், உடனே போய் செய்டா தம்பின்னாங்க. ஏன் அப்படின்னா எந்த சூழ்நிலையிலும் அவங்க உயிர் போற தருவாயில கேட்கலாம். நீ கொடுக்குற ஒரு சொட்டு தண்ணி அவங்க உயிரை காப்பாற்றலாம். அந்த உயிரை காப்பாத்துகின்ற தண்ணியை நீ கொடுக்கலன்னா உன் தலைமுறைக்கு அந்த பாவம் வந்து போவோம், போவே போவாது, தலைமுறையை பாதிக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல யாராவது சா ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் சாப்பிட்றதுக்கு பழையது எந்த நாளைக்கும் படிச்சுட்டு தான் படுப்பாங்க. பழையது இப்பெல்லாம் பழையது நீங்க சாப்பிட்றீங்களா இல்லைன்னு தெரியல, முத நாள் ஆக்கின சோத்துல தண்ணி ஊற்றி வச்சிருவாங்க. சரியா? அந்த தண்ணி ஊற்றி வச்ச பழையது இருக்குல்ல, இந்த பழையது ஒரு மூணு நாள் சாப்பிட்றது எங்க வீட்டுல எப்போதுமே இருக்கும்.
நான் கேட்பேன், ஏமா டெய்லி இட்லிக்கு போடுறாங்க பாரு, அன்னைக்கு கூட பழையது வச்சிருவாங்க. இட்லி மறுநாள் அமாவாசைன்னா இட்லி போடுவாங்க, ரொம்ப நாள்லாம் போட மாட்டாங்க. அமாவாசைன்னா தறி நெய்கிறவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தறிக்கு போக மாட்டான் தம்பி, அதனால அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் இட்லி போடுவாங்க. நாளைக்கு அமாவாசையா இருக்கும், அன்னைக்கு ராத்திரி கூட மூணு நாள் சாப்பிட்றது சாப்பாடு இருக்கும். ஏம்மா இந்த மாதிரி பண்ற, சாப்பாடு வீணா போகுதுன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லடா தம்பி, ராத்திரி இரண்டாவது ஷோ படம், அப்பெல்லாம் ரெண்டாவது காட்சின்னு சொல்லுவோம்ல, சினிமா படம் பார்த்துட்டு யாராவது விருந்தாடி ராத்திரிக்கு வர வாய்ப்பு இருக்கு, அவங்க சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, படத்துக்கு போறதுக்கு அவசர அவசரமா ஓடி இருப்பாங்க, சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுல வந்து பசியோட கொலை பட்டினியோட படுத்திருந்தாங்கன்னா அந்த பாவம் நமக்கு வரும். அந்த ராத்திரியாவது தண்ணி ஊற்றி அவங்களுக்கு ஒரு வாய் சோறு போட்டு ஒரு ஊறுகாய் எடுத்தா கொடுத்தாலும் பரவாயில்ல, சாப்பாடு போட்டு தான் படுக்கணும். அந்நேரத்துல இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் வரலும் யாருமே வரல. எங்க அம்மா இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, பல வருஷம் யாரும் வரல. ஆனா ஒரே ஒரு நாள் எங்க மாமா ஒருத்தர் ஜெயங்கொண்டத்துல சைக்கிள்ல படம் பார்த்துட்டு சைக்கிள் பஞ்சரா போயிடுச்சுன்னு சொல்லி தள்ளிக்கிட்டு நேரா வந்துட்டார். அன்னைக்கு தான் தெரிஞ்சு எங்க அம்மா செஞ்சது சரிதான் போல இருக்கு. ஏன் அப்படின்னா நினைச்சு பாருடா தம்பி, ஒரு அஞ்சு வருஷம் ஒரு செயலை செய்யறோம், பத்து வருஷம் செய்யறோம். ஆனா ஒரே ஒரு நாள் எங்க மாமா ஒருத்தர் வந்து ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்து, உடையார்பாளையம் எங்க ஊரு, ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்து சைக்கிள் பஞ்சரா போயிடுச்சு, அதனால நான் வீட்டுக்கு போல அக்கான்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காரு. அந்நேரத்துல சாப்பாடு போடுறாங்க, சாப்பிடுறாரு, உண்மையிலேயே சாப்பிடலன்னு சொல்லு. இப்ப நினைச்சு பாரு, இன்னைக்கு ஜாமானெல்லாம் கழுவி கவுத்து வச்சிடுறோமா இல்லையா? ஒரு ஆள் சாப்பிட உணவு வைக்கிறோமா? இதுக்கு பேர் தான் அறம்னு வாழ்வியலா இருந்தது. இது எப்படி இருந்தது? வாழ்வியலா இருந்திருந்தாலும் இந்த வாழ்வியல் அறங்கள் இன்னைக்கு இல்லை. படிச்சா அறிவு வரணும்ல, அறிவு வரணும்ல. அந்த காலத்துல தெருவுல யாராவது ஒருத்தவங்க படிச்சிருப்பாங்க, ரெண்டு பேரும் சண்டை வந்ததுன்னா, இல்ல அவர் தான்டா படிச்சிருக்காரு, அவரை போய் ஆச்சரியப்படா, அவருக்கு சரியா சொல்லுவாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாதவங்க அறத்தின்படி வாழ்ந்தாங்க. ஆனா நிறைய படிச்சவங்க, நிறைய போட்டித் தேர்வுகள்ல எழுதினவங்க அறத்தின்படி வாடுறாங்களா இன்னைக்குன்னா அந்த கல்வி எதை விதைச்சிருக்கு? இதுதான் இன்னைக்கு நம்ம பேசிக்க போற டாபிக். உட்காந்துட்டு தம்பி, கட் பண்ணி கொஞ்சம் நேரம் எடு. கட் பண்ணிட்டு அப்புறமா எடு.